அப்புறம் நீ தான் சொல்லணும், நான் என்ன சொல்கிறது?
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? நீ சாப்பிட்டியா?
உன்கிட்ட பேசாமல் என்னைக்கு நான் சாப்பிட்ருக்கேன்? இனிமே தான் சாப்பிடணும்.
எங்க இந்த சிரிக்கி ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுற அளவுக்கு பண்ணிவிட்டாளே. நானும் வீட்டுக்குள்ளேயே வச்சு புத்தி புத்தி வளர்க்குறோம், எந்த கெட்ட பேரும் வாங்காம ஒரு நல்லபடியா ஒரு பக்கத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தா இவ எனக்கு தெரியாமையே வீட்டுக்கு ஆப்பு வச்சுக்கிட்டு இருக்காளா? எங்கிட்டு போனா இவ? வீட்டுக்குள்ள எங்கிட்டும் காணோம், வெளியே இருக்காளான்னு போய் பார்ப்போம். ஏய் என்னடி அம்மா போட்டுக்கிட்டு இருக்க?
அம்மா.
என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க இங்க உட்காந்துக்கிட்டு?
அம்மா அது அது ப- ப- படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
படிச்சுக்கிட்டு இருந்தியா? புக் எங்க?
அது அதுமா.
என்ன போன்ல படிச்சுக்கிட்டு இருந்தியா?
ஆமாம்மா ஆமாம்மா ஆ ஆமாம். அம்மா என்னம்மா ஆச்சு? ஏம்மா அடிக்கிற?
உன்னையெல்லாம் அடிக்க கூடாதுடி, தூக்கி போட்டு மிதிக்கணும்.
அம்மா.
அம்மா ஒம்மானு அப்படியே உனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்னை சோத்துல வச்சு நாலு இழு இழுத்தா என்ன?
நான் என்னம்மா பண்ணுனேன்?
என்னடி பண்ணல? இப்ப யாடி போன்ல பேசிட்டு இருந்த?
நான் யார் கூடயும் பேசலம்மா.
எவரு உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ எங்கெங்கெல்லாம் போற, என்னென்ன பண்ற, எங்க போய் ஊரை சுத்துற, யார் கூட போற வரன்னு எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த நடிச்சுக்கிட்டு தெரியாத சொல்லிவிட்டேன்.
அம்மா அது அது அம்மா.
என்னடி அது இது? போயில வரும்போதும் பொம்பளை பிள்ளை லட்சணமா வீடு குனிஞ்ச தலை நிமிராம போகணும் வரணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். நாலு பேர் வாயில போட்டு என்னை கேவலப்படுத்தணும்னு நீ பண்ணிட்டு இருக்கியாடி நீ? உன்னை எல்லாம் வீட்டுக்குள்ள இரு, இந்த விளக்கமத்தை எடுத்துட்டு வர இரு.
அம்மா யாரோ உங்ககிட்ட என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லியிருக்காங்கம்மா.
ஏய் நடிச்சுக்கிட்டு தெரியாத, உன் நடிப்புல எனக்கு தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா? அந்த தங்கம், அந்த வீணா போனவன், அந்த சரவணன் கூட தானே நீ சுத்திக்கிட்டு இருக்க. உன்னை நான் காலேஜுக்கு படிக்க அனுப்புனானா இல்ல உன்னை எல்லாம் காதலிக்க அனுப்புனானா சொல்லுடி.
அம்மா இல்லைம்மா, அவன் தாம்மா.
என்னடி அவன்? என்ன அவன்?
அம்மா அவன் தாம்மா விரும்புறேன்னு சொன்னான். அம்மா நான் இல்லைம்மா.
அவன் சொன்னானா என்கிட்ட வந்து சொல்லு. அதை விட்டுட்டு என்னடி நீ ஊர் சுத்துற? ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணுனா உங்க அப்பனுக்கு யாரடி பதில் சொல்றது? உன்னை இரு, இந்த தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வர இரு.
மாமா வேண்டாம்மா, நீ எந்த தப்பும் பண்ணலம்மா, என்னை விட்டுருமா. அம்மா அம்மா.
நாங்க படிக்கலைனாலும் நீங்க படிக்கணும்னு சொல்லி நாங்க சாப்பிடாம உங்காம கூட காசை சேர்த்து உங்களை படிக்க வச்சு அனுப்புனா நீங்க எங்களுக்கே தலையில மிளகா அரைக்கிறீங்க. இரு, உனக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு வீட்டுல போய் நாலு போட்டு போட்டு விட்டு வரேன்.
வேண்டாமாம்மா வேண்டாம்மா விடுமா.
உங்களையெல்லாம் சும்மா விடக்கூடாதுடி. இரு, அவனுக்கு நாலு போட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் உனக்கு வரேன்.
ஐயோ இந்த விஷயம் யார் சொல்லியிருப்பாங்கன்னு தெரியலையே அம்மாவுக்கு. இன்னைக்கு அம்மா போய் என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே.
அப்பாடா, ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த நெல்லையும் அடித்து எடுத்தாச்சு. இந்த நெல்லை மட்டும் மூட்டையில் கட்டிட்டா வேலை முடிஞ்சுது. சரி, அந்த பாட்டியம்மா கிட்ட போய் சாக்கு வாங்கிட்டு வருவோம்.
இந்த சந்தோஷம் எங்கதான் போய் தொலைஞ்சிருப்பான்? ஒரு வார்த்தையும் சொல்லல. என்ன ஆனாலும் தெரியல. ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிக்கிட்டானா என்ன பண்றது? டேய் எங்கடா இருக்க? எங்கேயும் போனா ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணியாவது சொல்லணும். இல்லைன்னா போறதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல தானே நான் இருந்தேன், இங்கதான் போறேன்னு ஒரு வார்த்தையும் சொல்லணும். யார்கிட்டயும் சொல்லாம இவன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே கடவுளே.
என்னாச்சு? நல்லா தான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தா, திடீர்னு என்னாச்சு? சரி, வீட்டில் யாராவது வந்திருப்பாங்க. ம், இதுக்கப்புறம் என்ன, சாப்பிட்டுட்டு வந்துட்டே மெசேஜ் பண்ணலாம். சரி, ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு சார்ஜ் போட்டு விடுவோம். அப்போ தான் நைட்டு விடிய விடிய மெசேஜ் பண்ண முடியும். என்ன என் ஃபோன் சார்ஜரை காணோம்? இந்த எரும மாட்டு பையன் ஏன் தான் என் ஃபோன் சார்ஜரை எடுக்கிறான்னு தெரியல. எங்கே தான் வச்சு தொலைவானோ? ஏய், என் சார்ஜர் எங்கடா? பாட்டிமா, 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 சாக்கு எடுத்துட்டு வாங்க.
என்னப்பா?
நெல்லெல்லாம் அடிச்சு வச்சாச்சு. சாக்கு எடுத்துட்டு வந்தீங்கன்னா மூட்டை கட்டி வச்சிருவேன்.
அந்த வாரம்பா, எடுத்துக்கிட்டு வரேன்.
வீட்டில் வேற நான் யார்கிட்டயும் சொல்லாம வந்துட்டேன். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல.
அம்மா கிட்ட மாட்டின விஷயத்த சீக்கிரம் சரவணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம், இல்லைன்னா அவ்வளோதான்.
This number currently not reachable. Please try again later.
Show, இன்ன வரைக்கும் நல்லா தானே மெசேஜ் பண்ணிட்டு இருந்தான், இப்போ என்ன ஆச்சு இந்த ஃபோனுக்கு? ஐயோ, இப்போ எப்படி சொல்கிறது?
என்னய்யா அம்பிட்டு சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சிட்டியா?
ஆ முடிச்சாச்சு பாட்டி, சாக்கு மட்டும் கொடுங்க.
எப்பா இது போதுமுன்னா இதில் அள்ளி போடுங்க. அங்கே பம்பு செட்டுக்கு பக்கத்தில் கூட சாக்கு வச்சிருக்கேயா, அதை கூட எடுத்து அதில் மூட்டை கட்டி வைங்கய்யா.
ஆ சரிங்க பாட்டி.
சாப்பாடு ஆக்கி வச்சிருக்கேன், அதை கட்டிவிட்டு அந்த மோட்டரை போட்டு குளிச்சுப்புட்டு வாயா, சாப்பாடு எடுத்து வைக்கிற சாப்பிடுவேன்.
ஆ சரிங்க பாட்டி. பாட்டிக்கிட்ட ஃபோன் இருக்கு. வீட்டில் அவங்க யார்கிட்டயும் சொல்லாமல் வேற வந்துட்டேன். எல்லாம் என்ன நினச்சி பயந்துக்கிட்டு இருப்பாங்க. ஃபோன் வாங்கி ஒரு வார்த்தை சொல்லிடுவோம். பாட்டி, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுறீங்களா?
சொல்லுங்கப்பா, என்ன உதவி?
இல்லை, காலையில் வந்தது வேலை இல்லைன்னு சொன்னாங்க. இங்கே வந்ததுலேருந்து நானும் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட சொல்லலை. என்னை நினச்சி பயந்துக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் ஃபோன் தந்தீங்கன்னா நான் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன்.
ஏயா உங்ககிட்ட போன் இல்லையா?
இல்லை பாட்டி.
வயசு பையன், இந்த காலத்து பிள்ளைங்களாம் வீட்டுக்கு தெரிஞ்சு ஒரு போனு தெரியாம ஒரு போனுன்னு வச்சுக்குதுங்க. உங்ககிட்ட போனே இல்லைன்ற இந்த இந்த போனில் பேசிட்டு கூடு.
ஆ சரிங்க பாட்டி. சாமியோட நம்பருக்கு ஃபோனை போட்டு சொல்லுவோம்.
உன அடுப்புல வச்சுட்டு வந்தோம், இறக்கி வடிக்கணும், போய் வேலையை பார்ப்போம்.
இது என்ன புது நம்பர்ல இருந்து போன் வருது? யாரு என்னன்னு தெரியலையே. ஒருவேளை சந்தோஷம் இது இருக்குமோ? சரி எடுத்து பேசுவோம். ஹலோ
ஹலோ மாப்பிள்ள.
சந்தோஷ், என்னடா ஒரு போன் கூட பண்ண மாட்டியா நீ? உனக்கு என்னாச்சு ஏதாச்சும்? நீங்க வீட்டுல உள்ள எல்லாரும் பயந்து போய் கிடக்குறோம்டா. எங்கடா போய் தொலைஞ்ச?
இல்லை மாப்பிள்ள, ஒரு நம்பிக்கையோட காலையில் வேலைக்கு போனோம். ஆனால் ஊர் தலைவர் வேலை தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஏய் அவன்லாம் ஒரு ஆளாடா. அவன்லாம் நீ இது பண்ணிட்டு இருக்க. அவன் வேலை இல்லைன்னு சொன்னா இந்த உலகத்துல யாருமே வேலை தர மாட்டாங்களா? உனக்கு நான் இருக்கேன்டா, நான் காசு போட்டு எல்லாம் பண்ணி தரேன்டா. நீ முதல்ல எங்க இருந்தாலும் வாடா. அது சரி, இது முதல்ல யாரோட போனு? நீ முதல்ல எங்க இருக்கிற?
ஏன் நான் இங்கே நத்தத்தில் இருக்கையா. வேலை இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். வேலையும் கிடச்சிருச்சு. போதாத குறைக்கு இப்போ நகையும் கிடச்சிருச்சியா.
என்னப்பா சொல்ற?
காலையில் ஊர் தலைவர் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாரா. அதுக்கப்புறம் அங்கே வேலைக்கு வந்த ஒருத்தர் தான் நத்தத்தில் ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு தான் நெல் விதைச்சி விட்ருக்காங்க, அவங்களோட அறுவடை பண்ணுறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது, நீ போப்பா அப்படின்னாங்க. அந்த அண்ணன் அட்ரஸ் கொடுக்கவும் நான் இங்கே வந்து கேட்டேன். அப்புறமேட்டுக்கு இங்கே அந்த பாட்டி ரொம்ப கஷ்டப்படுறவங்க, சரி காசெல்லாம் ஒன்றும் வேணாம் பாட்டி, நான் சும்மாவே செஞ்சு கொடுக்குறேன்னு. அப்புறம் அந்த பாட்டி என்னோட கதையெல்லாம் கேட்டுட்டு, ஏன்பா நான் உனக்காக செய்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு கால் பவுனு தாரேன்னு சொல்லிட்டாங்கய்யா.
சந்தோஷம், இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாடா. நான் அடிக்கடி சொல்வேன்ல, உன் நல்ல மனசுக்கு உனக்கு நல்லதே தான் நடக்கும்னு. அதே மாதிரி தான்டா நல்லது நடந்திருக்கு. எனக்கு இது போதும்டா, இது போதும். நீ நல்லபடியா வா, அது போதும். சரியா? ம், நீ சாப்பிட்டியா? ஆ
இங்கே பாட்டி சாப்பாடு செஞ்சிட்டு இருக்காங்க. காலையில் மதியானம்னு எல்லா நேரமும் என்னை வயிறார சாப்பிடுப்பா சாப்பிடுப்பான்னு சாப்பாடு கொடுத்துட்டே இருந்தாங்க. நீங்கள்லாம் என்னை நினச்சி கவலைப்பட்டுட்டு சாப்பிடாமலாம் இருக்காதீங்க. வீட்டில் உள்ளவங்கக்கிட்டையும் சொல்லிடுறியா, நான் இங்கே நெல்லெல்லாம் கட்டி வைக்கணும். இப்போ வேலை முடிஞ்சிச்சுன்னா இன்றைக்கி ராத்திரி வந்துடுவேன், இல்லைன்னா நாளைக்கு காலையில் வந்துடுவேன். சரியா?
சரியா சரியா, நீ நல்லபடியா வந்தா எங்களுக்கு அதுவே போதும். வீட்டுல எல்லாரும் ஒன்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். போனவனே என்னாச்சு ஏதாச்சுன்னு. வீட்டுல இந்த விஷயத்த மட்டும் சொன்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க.
சொல்லிடுறியா, எனக்கும் வேலை இருக்குது, நான் அப்புறமேட்டுக்கு பேசுகிறேன்.
ம் சரியா சரி. இந்த விஷயத்த வீட்டுல உள்ளவங்கள்ட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உடனே போய் சொல்லணும்.
எப்பா இன்னைக்கெல்லாம் ஊருப்பட்ட வேலைம்மா, பெண்டு நிமித்தி போட்டாங்க.
ஆமாக்கா, எனக்குமே தான் உடம்பு அலுப்பாக இருந்துச்சு. போய் படுக்கலான்னு பார்த்தேன், தூக்கமே வரலக்கா.
இன்னும் எத்தனை நாளைக்கு வேலை இருக்கும்?
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் வேலை இருக்குன்னாங்க. போகி வரைக்கும் வேலை இருக்குங்க. அப்புறமேட்டுக்கு மாட்டு பொங்கல் அது முடிச்சு தான் வேலை.
சரி சரி, நீங்களே எங்கேயும் போகிறீங்களா?
நான் எங்கக்கா பொங்கலுக்கு போகிறது, உடம்புலாம் அலுப்பாக கிடக்குது. வேலையை முடிச்சுப்புட்டு வீட்டில் படுத்து தூங்கலான் இருக்குது. அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நம்ப முடியாது. நீங்கள் எங்கேயும் போகிறீங்களா?
மருமகன் வீட்டுக்கு பையன் பேரன்லாம் போகிறாங்க.
ஏன் நீங்கள் போகலையா?
நல்ல நாளும் பெரிய நாள் வீட்டை பூட்டி பூட்டி எல்லாரும் போக முடியுமாமா? அவங்க போயிட்டு வரட்டும் சின்ன சிறுசுங்க. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். எல்லாரும் வீட்டை பூட்டி பூட்டி போக முடியாது. அதுவும் சரிதாக்கா. என் வீட்லேயும் பையன் எங்கேயாவது கூட்டிகிட்டு போமா, வீட்லேயே இருக்க சலுப்பாக இருக்கும் பொங்கலுக்குன்றான். எங்கடா போகலான்னு கேட்டால் ஊட்டி போகலான்றான், கொடைக்கானல் போகலான்றான், அங்கே போகலாம் இங்கே போகலான்றான். அது எதுக்கு காசு வேணுமேக்கா, காசு வேண்டாமா? அதுவும் இல்லாமல் இந்த மாதம் வேற காசெல்லாம் கூட ரேஷன் கடையில் தரமாட்டாங்களாம்ல. ஆமாம்மா, போன வருஷம்லாம் ரெண்டாயிரரூபா கொடுத்தாங்க, இந்த வருஷம் அதுவும் இல்லை, என்ன பண்ணுறது? ஆ ஆமாக்கா, அதாக்கா சங்கடமாக இருக்குது. ரெண்டாயிரரூபா வந்துச்சுன்னா என் புருஷன் ஆயிரரூபா வச்சுக்குவாரு, நான் ஒரு ஆயிரரூபா வச்சுக்கிட்டு செலவு பண்ணுவோம். இப்போ இந்த வருஷம் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்ப்போம். அண்ணே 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 அழாதீங்கம்மா, சந்தோஷம் எங்கேயும் போக மாட்டான், வந்துருவான். எங்க அண்ணன் எங்கேயுமே சொல்லாம போகாது, முத தடவை எங்க கிட்ட சொல்லாம போயிருக்கு. அண்ணே என்னாச்சுன்னு தெரியலையே. அண்ணே அண்ணே வந்துருனே அண்ணே.
அட சந்தோஷம் இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு.
என்னப்பா சொல்ற?
சந்தோஷம் இருக்கான்னு தெரிஞ்சிருச்சா?
ஆமா, காலையில ஊர் தலைவர் வேலை இல்லைன்னு சொன்னியும் பயபுல வேற ஊர் பக்கம் வேலைக்கு போயிருக்கான். அங்கேயும் வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அங்க ஒரு பாட்டிக்கு தான் வேலை செஞ்சு கொடுத்துருக்கான். அந்த பாட்டி சந்தோஷோட கதையெல்லாம் கேட்டுட்டு உனக்கு நல்லபடியா கல்யாணம் ஆகணும்னு சொல்லி கால் பவுன் தாரேன்னு சொல்லிட்டாங்களாமா. இப்ப வேலை இருக்குது, இப்ப வேலை முடிஞ்சா நைட் வந்துருவேன், இல்லைன்னா காலையில வந்துருவேன்னு சொல்லிட்டான்.
நிஜமா உண்மை சொல்றீங்களா? இல்ல எங்கெல்லாம் அள வைக்க கூடாதுன்னு சொல்லி போய் சொல்றீங்களா?
அட என் குட்டி குழந்தையா, நான் போய் போய் சொல்லுவேனா? உங்க மாமே உண்மையை தாண்டி தங்கம் சொல்றேன். உங்க அண்ணன் இருக்கிற தெரிஞ்சிருச்சு. உங்க அண்ணன் தான் போன் பண்ணா. அப்படி வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம், சரியா?
ஐயா ஜாலி ஜாலி, அண்ணே வந்துடும்.
அது மட்டும் இல்ல, மகாவை கட்டிக்கிறதுக்கு அவங்க வீட்டுல கால் பவுனு கேட்டாங்கல்ல, அந்த பவுனும் கிடைக்க போகுது. இனிமே சந்தோஷத்துக்கு எந்த கவலையும் இல்ல. மகாவை தட்டி தூக்கிட வேண்டிதான்.
இந்த விஷயத்த உடனே அண்ணிக்கிட்ட சொல்லணும். அண்ணிக்கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த நம்பர் தான் அண்ணி கொடுத்தாங்க இங்க இருக்கும்போது. இதுக்கே ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். இந்த நேரத்தில் ஃபோன் அடிக்குது. யாரு? அம்மாவா இருக்குமா என்னன்னு தெரியலையே. புது நம்பரா இருக்கு, யாருன்னு தெரியலையே. ஹலோ அண்ணி, நான் உமா பேசுறேன். உமாவா? எந்த உமா? என்ன நீ இப்படி பேசுறீங்க? நான் தான் உமா பேசுறேன், சந்தோஷ் அண்ணா தங்கச்சி. ஓ சரிம்மா சரிம்மா சரிம்மா, நான் மகாவோட அண்ணி பேசுகிறேம்மா. அண்ணி இல்லையா? எல்லாரும் தூங்கிட்டாங்கம்மா, நாங்கெல்லாம் படுத்துட்டோம். அவங்க வேற அந்த ரூம்ல இருக்காங்க. ஏம்மா என்ன விஷயம்? உங்கள் அண்ணி வீட்டில் சொன்னாங்கல்ல, அண்ணியை கல்யாணம் பண்ணணும்னா அண்ணே கால் பவுன் சம்பாரிச்சு போடணும்னு. அண்ணே சம்பாரிச்சு கால் பவுன் வாங்கிடுச்சு. அதான் அண்ணிக்கு சொன்னால் சந்தோஷப்படுவாங்கன்னு ஃபோன் பண்ணி சொன்னேன். என்னது அவ்வளோ சீக்கிரமா? ம் ஆமாம். சரிடாம்மா, ரொம்ப சந்தோஷம். உங்கள் அண்ணிக்கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவா. ஆனால் என்ன, எல்லாரும் இப்போ தூங்கிட்டு இருக்காங்க, அந்த ரூம் வேற சாத்தி இருக்கும், போய் சொல்ல முடியாது வேறப்ப. நான் காலையில் எழுந்த உடனே சொல்லிடுறேன், சரியா? ஆ அண்ணிக்கிட்ட சொல்லிடுங்க மறக்காம. அண்ணி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. காலையில் அத்தையெல்லாம் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. சரிடாம்மா, ரொம்ப சந்தோஷம். ம். இந்த சமைக்கிறதுனாலே பெருஞ்சலுப்பாக இருக்குமா. காலையில் சமைக்கணும், மதியானம் சமைக்கணும், ராத்திரிக்கு மூணு நேரத்துக்கு என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு மண்டை மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. ஐயோ, இவ எதுக்கு இந்த நேரத்தில் வந்திருக்கான்னு தெரியலையே. ஊதாமண்டை என்னடி ஆச்சு? ஏ தங்கம், ஏ தங்கம், வெளியே வாடி. ஏமா சரோஜா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? ஏ தங்கம், முதல்ல வெளியே வரியா இல்லையாடி? எவடி அவ என் வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு தங்கம் தங்கன்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்கிறவ?
ஆமா, ஒரே சத்தமா இருக்கு, யாரு?
எனக்கு என்னடா தெரியும், நானும் தூங்கிட்டு தான் இருந்தேன். எவ்வளோ கூப்பிட்டுட்டு இருக்கா அத்தை, என்னன்னு போய் பார்க்க போறேன்.
சப்பா சரி, யாருன்னு போய் பாப்போம் வாங்க.
ஏ தங்கம், அப்ப நீ வெளியே வரியா இல்ல நான் கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள வரவாடி? யாரடி அவ என் வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கிறவ? வா, வந்துகிட்டு தானே இருக்கேன், எதுக்குடி ஆடுற?
யாரா இருக்கும்?
ஏ கம்முன்னு இருடி. ஏடி, இன்ன வரைக்கும் நீ தான் தங்கம் தங்கன்னு ஏலம் போட்டுக்கிட்டு இருந்தியா?
அத்தி, என்ன வித்யாவோட அம்மா இங்க வந்து நிக்கிறாங்க? ஓடிருடா சரவணா. ஏய், எங்க ஓட பாக்குற? உன் ஜோலி முடிஞ்சது, ஒழுங்கா நின்று.
ஏண்டி புள்ளைய வளர்த்து வைக்க சொன்னா என்னடி தொல்லைய வளர்த்து வச்சிருக்கேன் நீ?
ஏய், யார்கிட்ட வந்து பேசுறேன்னு மறந்துடாத.
அடைச்சி வாய மூடு. புள்ளைய ஒழுங்கா வளர்க்க முடியல, நீ எல்லாம் பேசுற பேச்சு எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையி.
ஏய்
பாரு, உன் அதிகாரம் உன் ஆணவத்துல வேற கிட்ட போய் வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க ஒட்ட நறுக்கி போடுவேன் தெரிஞ்சுக்க. ஆ, உன் பையனை ஒழுங்கா வளர்க்க முடியாதா? என் புள்ள கூட ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான், சோழியை முடிச்சு போடுவேன் பாத்துக்க.
அடைச்சி, என் பையன் உன் புள்ள கூட சுத்துறானே, வெளியே சொன்னா எவனும் நம்ப மாட்டான்டி. என் வசதி என்ன, உன் வசதி என்ன?
யாரு ஒழுங்கா பேசிக்க, இந்த தேவையில்லாத பிரச்சனை பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க எட்டிக்கிட்டு மிதிச்சிருவேன்.
இவன் மிதிக்கிற வரைக்கும் நான் அப்படியே உக்காந்துக்கிட்டு இருப்பேன் பாரு. ஏய் கம்முன்னு இருடி, ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? யாருக்கடி உங்க எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன், ஒழுங்கு மரியாதை இவளை கூட்டிட்டு போயிருங்க, இல்லைன்னா இன்னைக்கு சமத்தியா உத வாங்கிட்டு தான் போக போறா, தெரிஞ்சுக்க.
ஆமா, இவ உதைப்பா, நான் பாத்துக்கிட்டு இருப்பேன். யாரு உன் பையன் தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கான். என் பொல்ல கூட அங்க போறது இங்க போறதுன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒன்று பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் உன் பையனை உள்ள தூக்கி வைக்கிறது இல்ல, உன் குடும்பத்தையே உள்ள தூக்கி வச்சிருவேன் சொல்லிட்டேன்.
சரவணா என்னடா சொல்றா இவ?
அம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா.
ஒன்றும் இல்லாமையாடா நான் இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கேன். போனெல்லாம் பார்த்துட்டு வந்து தான் கத்திக்கிட்டு இருக்கேன். இனிமே என் புள்ள பக்கம் தலை வச்சு படுத்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அரைஞ்சு போடுவேன் தெரிஞ்சுக்க, திரும்புறதுக்கு மூஞ்சி இருக்காது.
ஏய் வாய முட்டு போடி. உன் பிள்ளைய அடக்கி வைக்க முடியல, என் பிள்ளைகிட்ட வந்துட்டா அப்பதான்.
எவரு இனி என் புள்ள இந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டா. அவளை அங்க தூக்கி போட்டு மிதிச்சு அவ அங்க கிடக்குறா. இங்கிட்டு ஏதாவது உன் பையன் வந்து ஏதாவது ஒரு வேலையை பார்த்தான் அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன், பஞ்சாயத்தை கூட்டி எல்லாரும் முன்னாடி உன்னை சிரிக்க அடிச்சிருவேன்.
என்ன இவெல்லாம் ஒரு ஆள், இவ புள்ள பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கியா? உன்னையெல்லாம் என் பையன் சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கடா. என்னக்கா இது? ஆத்தி, கொஞ்சம் தான் நம்ம தலையோட பிரச்சனை வந்துடும் அமுதா. வாயை வச்சுட்டு நம்ம கம்முன்னு இருக்கணும். வேலைக்கு போனோமா வந்தோமான்னு. எப்படியோ அவன் நம்ம பேரை சொல்லலை, இல்லைன்னு வச்சுக்க நம்ம ரெண்டு பேர் பேரும் இன்னைக்கு நாரி இருக்கும். வீட்டில் நம்மளை கழுவி ஊற்றிருப்பாங்க, இதுக்கு தான் வேலைக்கு போறீங்களா வாரீங்களான்னு. ஆமாக்கா, அதுவும் உண்மைதான்.